simmam rasi சிம்மம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபதி யோகத்தின் காரணமாக இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நிகழ்ந்த புதன் பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த விஷயங்கள் அற்புதமாக அருமையாக மிகச்சிறப்பாக அமைகிறது என்று துல்லியமாக ஆராய்ச்சி செய்து சற்று சுருக்கமாக பார்ப்போம். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதன் பகவான் பலம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் ஜனவரி மாதம் ஏழாம் தேதி நிகழ்ந்த budhanpeyarchi காரணமாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi துவக்கத்திலேயே பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் சூரிய புதாதிபதி யோகம் பலம் பெறக்கூடிய தருணமாக இந்த காலகட்டங்கள் அமைகிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய நவக்கிரகங்களின் பிறப்பிடமான ராஜ கிரகமான சூரிய பகவான் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி அன்று உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து ஆறாம் இடத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சூரிய பகவான் பலமாக ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை விட்டு விலகிய பிறகு புத்திக்கு அதிபதியாக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் தனித்து சுபத்துவ பாதையில் பலமாக பயணிப்பார். இந்த தருணத்தில் நவக்கிரகங்களிலேயே மிகச்சிறப்பான சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பலப்படுத்துவதால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அதிகரிக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்த யோகங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களுக்கான மிகச்சிறப்பான தருணங்கள் அமைவதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோகங்கள் மிகவும் அதீதமாக அதிரடியாக இந்த நேரத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகின்றது. புத்திக்கு அதிபதியாக வித்தைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் புதன் பகவானை நட்பு கிரகமாக பார்க்கிறார். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிநாதனான சூரியனின் பார்வையில் புதன் சமகிரகமாக கருதப்படுகிறார். எனவே சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதி நட்பு கிரகமாக புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் செயல்படுகிறார். புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் பயணிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் வாரி வழங்குவார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இந்த தருணத்தில் புதன் பகவான் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நல்ல பல நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பின் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தில் புதன் பகவான் சுபத்துவ பாதையில் மிகவும் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். நவகிரகங்களிலேயே இயற்கையிலேயே சுப கிரகமாக இருக்கக்கூடிய அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற அதிர்ஷ்ட யோகங்களை இனிதாக நிறைந்து நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அனைத்தும் உயரும். உங்களுடைய குழந்தைகளுக்கான எதிர்கால நலனுக்கான நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் சாதகமாகவும் லாபகரமாகவும் அமையும். என்பது மட்டுமில்லாமல் திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பண வரவுகள் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாம் இடம் என்பது எதிர்பார்ப்புகளை குறிக்கக்கூடிய ஸ்தானம் என்பதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்பார்ப்புகளில் ஏற்பட்ட தடைகள் சிரமங்கள் அனைத்தும் விலகி ஆசைகள் பூர்த்தியாகும்.
மேலும் ஐந்தாம் இடம் என்பது புத்திஸ்தானம். புத்திஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தி யோகத்தை வலுவாக ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான பிரம்மாண்டமான முன்னேற்ற வாய்ப்புகளையும் யோகங்களையும் இனிதாக நிறைந்து நிச்சயமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றை வெற்றிகள் நிறைந்தவைகளாகவும் செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் முன்னேற்ற பாதையில் எடுத்துச் செல்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய அற்புதமான அருமையான ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு பலம் சேர்க்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா விதமான விஷயங்களிலும் இனி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்று கருதக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் மிகவும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது மிகப்பெரிய அளவிலான கடினமான சிரமங்கள், பிரச்சனைகள் நிறைந்த விஷயங்களை கூட எளிதாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு அறிவு ஆற்றலை வாரி வழங்குகிறார். எந்த விஷயத்திலும் உணர்ச்சிவசப்படாமல் முன்கோபடாமல் நிதானத்துடன் அறிவு பூர்வமாக சிந்தித்து முடிவுகளை திறம்பட மதிநுட்பத்துடன் மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த budhanpeyarchi காலகட்டம் என்பது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பன்மடங்கு அதிக அளவிலான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான முதல் தர அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிகவும் பலமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். எனவே நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவில் பல்வேறு விதங்களான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் என அனைத்தையும் முழுவதுமாக நீக்கி நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்லபல முன்னேற்ற சந்தர்ப்பங்களை வாய்ப்புகளை எளிதாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை மிகவும் பலமாக வாரி வழங்குகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மற்ற கிரக நிலைகளும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த நேரத்தில் உங்களுடைய எல்லாவிதமான ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் பூர்த்தியாகக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுடைய பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், ஆசைகள், அபிலாசைகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தியாகும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்தமட்டில் சுக்கிர பகவான் சனி பகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். இந்த தருணத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் பலப்படுத்துவதால் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் எந்தவிதமான கஷ்ட நஷ்டங்களும் இல்லாமல் சுமூகமாக தீர்வு காணப்படும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமையும். குடும்பத்தில் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சுப விசேஷ நிகழ்வுகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் பலமாக கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டம் கருதப்படுகிறது.
குடும்பத்திற்கு தேவையான அடிப்படையான வசதிகளில் எந்தவிதமான குறைகளும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கின்ற வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான அறிவு பூர்வமான துல்லியமான நுணுக்கமான திட்டங்களை செயலாக்கம் செய்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் புதன் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமண வயதில் இருக்கக்கூடிய நீண்ட காலங்களாக திருமணத்திற்கு முயற்சி செய்து தோல்வியை சந்தித்துக் கொண்டிருந்த சிம்மம் லக்ன simmam rasi ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்களை புதன் பகவான் அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடம் புத்திர ஸ்தானம் என்பதால் அந்த ஸ்தானத்திற்குள் சுப கிரகமான புதன் பகவான் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் திருமணம் ஆகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய simmam rasi சிம்மம் லக்ன தம்பதிகளுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. காதலித்துக் கொண்டிருக்கும் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைத்து பெரியோர்கள் பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணம் நடந்தேறுவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான நீங்கள் பயணங்களை மேற்கொண்டாலும் அவ்வாறான பயணங்களின் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் நிச்சயமாக உண்டு என்பதை தீர்க்கமாகவும் துல்லியமாகவும் இந்த தருணத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், பிரச்சனைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் முழுவதுமாக நீங்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சூரிய புதாதிபத்திய யோகம் ஏற்படுவதால் பணவரவுகளை அதிகரித்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கி வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்கும் வழிவகுத்துக் கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் யோகங்களும் இனிதாக நிறைந்த இந்த நேரத்தில் எளிதில் உங்களை தேடி வருகிறது. இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளுக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு எளிதாக மிகச்சிறப்பாக நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்ற நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருக்கக்கூடிய வேலை பளு என்பது குறையும். சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் நிறைந்த சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் புதன் பகவான் அள்ளி கொடுக்கிறார். உங்களுக்கு மன அலைச்சல்களை உளைச்சல்களை ஏற்படுத்திக் கொண்டிருந்த பல்வேறு விதங்களான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டு. நீங்கள் எந்த ஒரு பணியை மேற்கொள்ளும் போதும் அவற்றின் சூட்சுமங்களை நன்கு அறிந்து தெரிந்து செயலாக்கம் செய்வதற்கு முயற்சி செய்யப்போவதால் உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் நல்ல பல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக நீங்கள் பெற முடியும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளும் தங்கு தடை இல்லாமல் உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில் துறையில் மிகப்பெரிய அளவிலான அலைச்சல்கள் இல்லாமல் எல்லா விதமான பணிகளையும் மிகச்சிறப்பாக கையாளுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச்சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக உண்டு. பொருளாதார ரீதியான விஷயங்களில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மற்றும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சிம்மம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மற்றும் சனி பகவான் சேர்க்கையால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை, சிரமங்களை, சிக்கல்களை அடித்து நொறுக்குகிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தை சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்க்கை பெற்று பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் சூரிய பகவானும் சேர்க்கை பெற்று பலப்படுத்துவதால் புதிய வாய்ப்புகள் தங்கு தடை இல்லாமல் இனிதாக நிறைந்து கிடைக்கும். வருமான அதிகரிப்புக்கான நல்ல வாய்ப்புகளும் மக்கள் மத்தியில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை இனிதாக நிறைந்து கிரக நிலைகள் வாரி வழங்குகின்றன. கலைத்துறை சார்ந்த பணிகளில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்ற வாய்ப்புகளை அதீதமாக வாரி வழங்குவதற்கான யோகங்களை சிம்மம் ராசிக்காரர்களான காவல்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கண்டிப்பாக கிரக நிலைகள் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் இருக்கக்கூடிய சாதகமற்ற நிலைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக மாறுவதோடு மட்டுமில்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கின்ற விஷயங்களை தங்கு தடை இல்லாமல் மிகச் சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் அரசியல் ரீதியான விஷயங்களில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. simmam rasi சிம்மம் லக்னத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் மறதி குறைந்து ஞாபக சக்தி அதிகரிக்கும், அறிவுத்திறன் மேலோங்கும். நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக அளவிலான மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் எளிதாக நிறைந்து கிடைக்கிறது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் simmam rasi சிம்மம் லக்னத்தை சேர்ந்த விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிச்சயமாக கிடைக்கும். வயல் ரீதியான பணிகளில் இடுபொருள்கள் மற்றும் நவீன உபகரணங்கள் வாங்கி உபயோகப்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் விவசாயத்தில் மகசூல்களும் விளைச்சல்களும் திருப்திகரமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பண தன லாபங்கள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய விதத்தில் அதிகரிக்கும். பரிகாரம்: வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.